2006ஆம் ஆண்டு ஐநா சபையினுடைய சாசனத்தில் இந்தியா வந்து கையெழுத்திட்டு அதனுடைய விதிகளுக்கு உட்படுவேன் என்று கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறது. அந்த விதிகள் என்னென்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை கருணை அடிப்படையில் பார்க்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை கருணை அடிப்படையில் பார்க்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை உரிமைகளின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு எதிரான பாரபட்சங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே ஐநா சாசன சட்ட விதி. இதற்கு இந்தியா முழு முழு ஆதரவுடன் கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறது 2006ஆம் ஆண்டு. இதில் வந்து இந்த பதிவில் முழுமையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளை ஒரு கருணையின் அடிப்படையில் பார்க்காம சக மனுஷனை சக மனுஷனாக மதித்து அவர்களுடைய உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே தார்மீக உரிமை வந்து அந்த மாற்றுத்திறனாளி நபருக்கும் உண்டு. உனக்கு என்ன தேவை இருக்கோ அதே தேவை மாற்றுத்திறனாளி நபருக்கும் உண்டு. உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றுமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் தேவை. அதனை வந்து கருணையின் அடிப்படையில் யாருக்கும் பார்க்க வேண்டாம். அதனை வந்து தார்மீக உரிமையின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்பதே இதனுடைய தாழ்மையான வேண்டுகோள்.